பக்ரீத் வர்றதுக்கு இன்னுமே ஒரு வாரம் கிட்ட தான் இருக்குது. அதனால் நேற்றே நானும் தங்கச்சியும் சேர்ந்து க்ளீனிங் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து பார்த்தா தான் வேலையை சீக்கிரமாக முடிக்க முடியும். பக்ரீத்னா சொல்லவே வேண்டாம். நார்மலாக நம்ம வீட்டில் வேலை பார்க்குறத விட ஐம்பது மடங்கு வேலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். இன்றைக்கி முதல் வேலையாக கிச்சனை தான் க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிச்சனுடைய கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு டிஷ்வாஷ் ஜெல் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரீஅரேஞ்ச் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு மொத்த வேலையும் ஒரே நாளே பார்க்க முடியாது இல்லைங்களா? அதனால் பிரித்து பிரித்து தாங்க ஒர்க்லாம் பார்க்க ஆரம்பித்தோம். நேற்று பார்த்தீங்கன்னா ரூம்பு, ஹாலு, மேலே உள்ள ஸ்லாப் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இன்றைக்கி இந்த வேலைகள்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாளைக்கு பாத்ரூம், டாய்லெட், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வேலைகள்லாம் நாளைக்கு பெண்டிங் போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி எப்படின்னா எனக்கு மேரேஜ் ஆன புதுசில் நானே எங்கள் மாமியார் சேர்ந்து தான் வேலையை பார்ப்போம். அதுவும் ஒரே நாளே பார்த்து முடிச்சிருவோம். இந்த மாதிரி பெண்டிங்லாம் போட மாட்டோம். அதுக்கப்புறமா என்னோடய தங்கச்சியும் இங்கே தானே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் நானே என் மாமியார் என் தங்கச்சி மூணு பேர் சேர்ந்து தாங்க பார்ப்போம். எனக்கு தங்கச்சிக்கெல்லாம் ஒரே நாளில் வேலையை பார்த்தா ரொம்பவே டயர்டாயிரும். ஆனால் எங்கள் மாமியாரை சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஒரே நாளே அந்த வேலையை பார்க்கணும்னா கண்டிப்பாக பார்த்து முடிச்சிருவாங்க. இப்போ எங்கள் கூட அவங்க இல்லைனாலுமே எப்போவுமே அவங்களுக்காக துவா பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். நீங்களுமே துவா ப்ரே பண்ணுங்கள் அவங்களுக்காக.